அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு புதுசாக நியூ என்ட்ரி வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வராங்க அப்படிங்கிறது தான். புதுசாக வந்து நடிக்கிறவங்க வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத, விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு நமக்கு. ஆனால் வந்து இப்போ காவேரி வாடகை வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃபும் ஹவுஸ் ஓனரும் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விஜய் காவேரியை சேர்த்து வைப்பாங்க. அது நான் அங்கே வந்து தான் வந்து ஸ்டே பண்ணுறாரு விஜய் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி டைரக்டர் சார் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதுலேருந்தே நமக்கு வந்து அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. நம்மளோட காவேரி வீட்டிலே வந்து விஜய் வந்து ஸ்டே பண்ணிடுறாரு. அங்கேயே இருந்துட்டு காவேரி கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணுறாரு. காவேரி வந்து பேச மாட்றாங்க அப்படிங்கிறதான். காவேரி வந்து விஜய் வந்து நம்மளை தேடி வந்திருக்காரு, அப்போ நம்மளை விரும்புகிறாரு, அப்போ நம்ம நினைக்கிறது தப்பு அப்படிங்கிறத யோசிக்காமல் காவேரியை வந்து கொஞ்சம் விஜயை வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்துகிற மாதிரி காவேரி நடக்கிறாங்க. ஏன் இப்படி நடக்கிறா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் மனசுக்குள்ளே வந்து காவேரிக்கு விஜய் ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிறது, ஆனால் வெளியில் காட்ட மாட்டுறாங்க அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து அவங்க அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் விஜய் இந்த அளவுக்கு இறங்கி வந்து ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அப்படின்னா, அதை காவேரி ஏன் இந்த அதாவது அவங்க அம்மாவுக்காக அப்படி இருக்காங்க அப்படின்றது புரியல. விஜய் என்ன சொல்கிறாரு, நான் வந்து காவேரி மனசை மாற்றுறதுக்காக நான் இங்கே வரல, அவங்க அம்மாவோட மனசை மாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அவங்க அம்மா மனசு மாறினாலே காவேரி வந்து தானாகவே இங்கே வந்துடுவா, நான் வந்து அவளை கன்வின்ஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அந்த இடத்துல வந்து கரெக்டாக தான் சொல்கிறாரு விஜய். கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து கரெக்டாக தான் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா காவேரியை வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறத தாண்டி அப்போயும் ப்ராப்ளம் தான் வரும். என் பொண்டாட்டி நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கூட சாரதா வந்து விட மாட்டாங்க, நீ போகக்கூடாது அப்படின்னு. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சாரதாவை தான் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு விஜய். கரெக்டான விஷயந்தான் அது வந்து. அந்த இடத்துல வந்து இப்போ கரெக்டாக வந்து யோசித்து சாரதா வந்து மனசு மாறினாலே போதும், நம்ம காவேரியை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி தான் அந்த கீழ் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுறாரு. ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து சொல்லி எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாரு. கல்யாணம் பண்ணதுலேருந்து நடந்ததுலேருந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு. சொல்லும் போது நாங்கள் இருக்கோம் தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தான் நாங்கள் வந்து கண்டிப்பாக போவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஹவுஸ் ஓனரு. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணி அவங்க வீட்டிலே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கார். இருக்கும்போது அப்போ காவேரி அடிக்கடி மீட் பண்ணுறது, கொஞ்சம் கங்காவும் நம்மளோட குமரனும் மனசை மாறிடுறாங்க. மனசு மாறினோடனே நம்ம விஜயை வந்து தப்பாக நினச்சிட்டோம், அது வந்து பெரிய தப்பு, அவர் வந்து நல்லவர் தான், அந்த நேரத்தில் அவசரப்பட்டு நம்ம வந்து கொஞ்சம் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி கங்காவும் குமரனும் பேசுகிறாங்க. சாரதாட்ட வந்து பேசலாம், நம்ம அம்மாட்ட போய் பேசலாம், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை யோசிக்கிறாங்க. சாரதா வந்து இறங்கி வரமாட்றாங்க. இறங்கியே வராமல் இருக்கும்போது ஏம்மா இப்படி பண்ணுற, காவேரிக்காக அவர் இவ்வளோ தூரம் வந்து இறங்கி வந்திருக்காரு, நம்மளும் கொஞ்சம் இறங்கி போகலாமே, அவர் பண்ண ஒரே ஒரு தப்பு அக்ரிமெண்ட்டு போட்டது தான், மற்றது எந்த தப்புமே அவர் பண்ணலை, நம்ம அதையும் யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லி கங்கா வந்து சாரதாட்ட சொல்கிறாங்க. என்னடி நீ இப்படியோ சொல்லிக்கிட்டு இருக்க, பட்ட அவமானம் அசிங்கம் எல்லாமே வந்து உனக்கு தெரியுமா, எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன், இதெல்லாம் பண கொழுப்பு, நீ வந்து என்ன நினச்ச அப்படின்னு சொல்லி வந்து சாரதா வந்து சொல்லுவாங்க. இல்லைம்மா நீ யோசிக்கிறத பாரு, இப்போ எல்லாமே அவர் பண்ணது நடிப்புன்ற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது இல்லையா, அவர் ஒரே ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அது தெரியாமல் அவருக்கே தெரியாமல் அவர் வந்து பண்ணியிருக்காரு, அதனால் நம்ம வந்து அதை பெரிய விஷயமா வந்து எடுத்துக்க வேணாம். இப்போ காவேரியும் அவரை வந்து மறக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்படுறா, அதனால் வந்து நம்ம சேர்த்து வைக்கிறது தான்மா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லவுமே பாட்டி கூட மனசு மாறுறாங்க. அப்போ கங்கா அதாவது சாரதா என்ன சொல்கிறாங்க, எல்லாம் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, அந்த பையன் சரியில்லை, ஆனால் வந்து காவேரி அங்கே போகவே கூடாது, அங்கே போனால் அவள் வாழ்க்கை தான் கெட்டு போயிடும், உங்களுக்கு தெரியாத இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சாரதா வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. அப்போ வந்து இல்லைம்மா காவேரியும் விஜய் நினச்சிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வந்து கங்கா. எல்லாம் அவங்க அவங்க வேலையை பாருங்கள், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் வந்து கங்கா அதாவது சாரதா வந்து இறங்கியே வரமாட்டாங்க. அப்போ விஜய் வந்துட்டு நம்ம போய் பேசலாமா வேணாமா அப்படின்ட்டு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் வெளியில் போயிடுவாங்க, கடைக்கு போயிட்டு வரோம் கோயிலுக்கு போயிட்டு வரோன்ட்டு போயிடுவாங்க. அப்போ தான் வந்து காவேரி மட்டும் இருப்பாங்க. வந்து காவேரி கிட்ட வந்து பேச வராரு. என்ன பேச வராரு காவேரி அப்படின்னு. காவேரி வந்து பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அவர் வந்து பேசாமல் என்ன பண்ணுவார், ரேடியோவில் வந்து பாட்டு போட்டு விட்டுட்டு, சோக பாட்டாக போட்டு விட்டுட்டு, லவ் பாட்டாக போட்டு விட்டுட்டு அவர் வந்து அதை வந்து கேட்டுக்கிட்டே வந்து மொட்டை மாடியில் நின்றுட்டுருப்பார். இங்கேயே வந்தீங்க அப்படின்னு கேட்டால், நான் என் வீட்டு மொட்டை மாடியில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து மொட்டை மாடிக்கு வந்துடுவார். வந்துட்டு அங்கே வந்து செம்மையாக வந்து சூப்பராக வந்து செம்மையாக காமெடி பண்ணிகிட்ருப்பார். நல்லாயிருக்கும் அந்த இது பார்க்குறதுக்கு, விஜயோடது அவ்வளோ நல்லாயிருக்கும். அவர் பயங்கரமாக வந்து பயங்கரமாக பண்ணுறாருங்க. அடுத்த வாரம் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணு தான், ஃபன்னு ஃபன் பண்ணிகிட்ருப்பாரு நம்மளோட விஜய். செம்ம ஜாலியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அவரோட ஃபீலிங்ஸு, அவரோட அழுகை, அவரோட கோபம் எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டு தான். அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிறதான் சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் காவேரி வந்து மனசுக்குள்ளே விஜயோட நினப்பில் தான் இருக்காங்க. அம்மாவுக்காக வந்து அவங்க வந்து கொஞ்சம் தூரமாகவே விலகி இருக்காங்க அப்படிங்கிறதான். அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆஃபீஸுக்கு வந்து எப்போ வராங்க அப்படிங்கிறது தெரியல. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். கண்டிப்பாக ஆஃபீஸுக்கு வந்து எப்படி வராங்க அப்படிங்கிறத, வேலை கிடைக்கல, கிடைக்காத வேலை நம்ம வந்து மறுபடியும் ஆஃபீஸ்க்கே வேலைக்கு போகலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை ஆஃபீஸில் வந்து சைன் பண்ணிவிட்டு லெட்ரு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. எதுவாக இருந்தாலும் வந்து காவேரிக்கு எந்த விஷயமா இருந்தாலும் வந்து காவேரி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. வர்றப்போ வந்து அங்கே விஜய் மீட் பண்ணுறாங்க. விஜய் வந்து மீட் பண்ணும்போது காவேரி அவங்கக்கிட்ட பேசாமல் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்னாச்சு காவேரி, பேசு, என்கிட்ட பேசு, நான் உன்னை பார்க்கணுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், நீ என்னை பார்க்காமையே நீ வந்து இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி வந்து விஜய் கேட்கும்போது அப்போ கூட அவங்க வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்து இருந்துடுறாங்க. இப்போ வந்து வா உன்னை நான் ட்ராப் பண்ணுறேன், எங்கே தங்கியிருக்கீங்க, எந்த யார் வீட்டில் தங்கியிருக்கீங்க, நான் உன்னை தேடி தேடி அலைஞ்சேன் தெரியுமா, குமரன்கிட்ட கூட கேட்டேன், அவர் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார் விஜய். அப்பையும் காவேரி வந்து அமைதியாக தான் இருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. பேசாமல் இருக்கவுமே வந்துட்டு என்னாச்சு காவேரி சொல்லு, நீ வந்து என்னை மறந்துட்டியா, நான் தான் உன்னை நினச்சிட்ருக்கேனா, என்னாச்சு சொல்லு, எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்பையும் காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாக பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீ வந்து என்னை வீட்டை விட்டு போட்டோன்னு நீ சொன்னையில, வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து வச்சுட்டு என்னை வந்து நீ மறந்துட்டேல, இப்போ வந்து எதுக்கு நீ வந்து பேசுகிற, நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க காவேரி. அப்போ விஜய் வந்துட்டு என்னடா நம்மக்கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறா காவேரி, அப்போ நம்ம தேவையில்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணோடனே காவேரியும் ஃபீல் பண்ணுறாங்க, வெளியில் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு குமரன் வந்து என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஒன்றும் இல்லை மாமா, வாங்க போகலாம், நமக்கு வந்து நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. விஜய் பேசினாரா அப்படின்னு கேட்பாரு குமரன். ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லுவாங்க கங்கா. என்ன பேசினாரு அப்படின்னு கேட்பாங்க. அவர் பேசினாரு, நான் பேசலை மாமா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுமே. ஏன் காவேரி அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல மாமா, அதனால நான் பேச மாட்டேன், அம்மா பேச தான் இனிமேல் கேட்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லுவாங்க.
ஏன் காவேரி அம்மா தான் இல்லை இல்லை, அவர் பேசுனதுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டிருக்கலாமே, நம்ம மேலேயும் தப்பு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுமே, கரெக்டு தான் மாமா. இப்போ நான் பேசினேன் அப்படின்னா அவர் வந்து வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாரு, அம்மா வந்து அம்மாவுக்கு பிடிக்காது, அதனால் வந்து அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அவர் என்ன வேறு எதுவும் சொன்னாரா அப்படின்னா, என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணுறாரு, ஆனால் வந்து அதுக்கு வந்து நான் வந்து வந்துட்டேன் அம்மாவை நினச்சி அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ விஜய் குமரனால் ஒன்றுமே பேச முடியல, அமைதியாகவே நிற்கிறாரு. என்ன மாமா அமைதியாக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லைம்மா, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் வந்து உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது நடக்கும்போது பார்ப்போம் மாமா, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?